ஒவ்வொரு நாளும் நமது வாழ்க்கையில் காலையில் இருந்து இரவு வரையிலும் பிறருடைய கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் வேதனைகளையும் கொடூர செயல்களையும் கேட்டறிகின்றோம், பார்த்து உணர்கின்றோம். இவை அனைத்தையும் நமது உயிர் ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய என்று நாம் எண்ணிய குணங்கள் எவையோ அவை அனைத்தும் நம் உயிரிலே எண்ணும் போது ஓ என்று ஜீவ அணுவாக உருவாக்கி இம் என்று நம் உடலாக மாறுகின்றது. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம். நாம் எண்ணும் எதனை பதிவு செய்தோமோ, ஒருவர் இப்படி தப்பு செய்தார், இவர் வேதனைப்பட்டார், வேதனைப்பட்டுக் கொண்டே இருக்கின்றார் என்று திரும்ப நாம் நமக்குள் பதிவு செய்ததை நாம் சொல்லும் போது அதை நாம் நுகர்ந்தறிந்து அந்த வேதனையின் உணர்வுகளை நம் உடல் உள்ள அணுக்களுக்கு உணவாக ஊட்டி அந்த தீய அணுக்கள் தான் வளர உதவுகின்றோம். அவ்வாறு அணுக்கள் அவ்வாறு உருவாக்கிவிட்டால் மனிதனை மகிழச் செய்யும் அணுக்கள் அனைத்தும் அது செயலிழக்கப்படுகின்றது. இந்த உடலில் கடும் நோய்கள் உருவாகி உடலின் ரூபங்களே மாறும் நிலை வருகின்றது. நாம் தவறு செய்யவில்லை, தவறு செய்ய எண்ணவில்லை, தவறு நிலைக்கே நாம் போகவில்லை. இருப்பினும் வாழ்க்கையில் நாம் சந்திக்கும், நாம் கண்கொண்டு பார்க்கும் அந்த உணர்வினை உடலில் பதிவாக்கி அவர்கள் செயல்படும் உணர்வினை நுகர்ந்து நம் உயிரிலே உராய்ந்து உணர்வினை அறிந்தாலும் நமது உயிரோ ஓ என்று ஜீவ அணுவாக மாற்றி இம் என்று நம் உடலாக மாற்றிக்கொண்டே உள்ளது. இப்படி நமது உடலில் நமது உயிரின் வேலை அதுதான். நம் உடலின் வேலை நமக்குள் வரும் அணுக்களை அது தன்னுடன் அரவணைத்துக் கொள்ளுகின்றது. அந்த சக்தியை நமக்குள் வெளிப்படுத்துகின்றது. இப்போ ஒரு நிலத்தில் நாம் எத்தகைய வித்தினை ஊன்றுகின்றோமோ அந்த நிலத்தின் துணை கொண்டு அந்த வித்து தன் தன் தாய் செடிகளின் தாய் மரங்களின் சத்தை நுகர்ந்து அந்த உணர்வுக்கொப்ப அந்த ரூபங்களாக்கி அதனதன் வித்துகளை உருவாக்கி கொண்டே உள்ளது. இதே போலதான் பிறர்படும் துயரமோ பிறர்படும் தவறுகளோ பிறர்படும் வேதனைகளோ இதை போன்ற உணர்வுகளை கண்கொண்டு பார்த்து அதனை உணர்வை நாம் நுகர்ந்து விட்டால் ஊழ் வினை என்ற நிலைகளில் நம் ஊனுக்குள் அந்த வித்தாக அது பதிந்து விடுகின்றது. ஆக மீண்டும் தவறு செய்வோரை எண்ணும் போதும் வேதனைப்பட்டோரை எண்ணும் போதும் அந்த வேதனை உணர்வுகள் நமக்குள் நுகர்ந்து அந்த வேதனையின் அணுக்கள் பெருகுகின்றது. ஆனால் மனிதனை உருவாக்கிய நல்ல குணங்களின் தன்மையை நாம் எண்ணினாலும் இப்படி உலகம் நடக்கின்றதே என்ற வேதனை விஷத்தை கலந்தது போலதான் நாம் எண்ணங்கள் எண்ணி நாம் உடல்கள் நலிகின்றது, சோர்வடைகின்றது, சிந்திக்கும் தன்மை குறைகின்றது. மீண்டும் நாம் சிந்தித்து செயல்படும் தன்மை பலவீனம் அடையப்படும் போது நடைபெறவில்லை என்றால் கோபமும் கொதித்தலும் உணர்வுகளும் நமக்குள் உருவாகின்றது. இத்தகைய உணர்வின் அணுக்கள் பெருகிவிட்டால் மனிதன் தேய்புரையாகவே மாறிவிடுகின்றான். ஆக நாம் எத்தனையோ கோடி சரீரங்களை பெற்றோம், நரக லோகத்தில் தான் வாழ்ந்தோம். பல கோடி சரீரங்களில் மீண்டிட வேண்டும் என்ற உணர்வுகளை நமக்குள் வளர்க்கப்பட்டு அந்த உணர்வே இன்று நம்மை மனிதனாக உருவாக்கப்பட்டு தீமைகளை அகற்றிடும் அருள் சக்தி மனித உடலுக்குள் இருப்பினும் அதை நாம் சீராக பயன்படுத்தாது தவறுவதனால் நமக்குள் இருக்கும் அமைதிப்படுத்தும் நல் ஒழுக்கங்களை சீர்படுத்தும் நல்ல அணுக்கள் மடிகின்றது, நல்ல உணர்வுகளை இயக்க சக்தி குறைக்கின்றது. ஆகவே அதன் வழி நமக்குள் நல்ல அணுக்கள் மடிந்து விட்டால் இந்த மனித உடலின் ரூபத்தையே மாற்றிவிடுகின்றது. இப்போ குளவியின் தன்மையில் விஷம் பாய்ச்சத்தின், ஒரு புழுவின் தன்மையில் விஷம் பாய்ச்சத்தின் அந்த புழுவுக்குள் எடுத்த இந்த விஷத்தின் அணுக்கள் குளவியாக ரூபம் மாற்றுகின்றது. இதே போல விஷத்தன்மை கொண்டு வேதனைப்படும் உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் நமக்குள் இருக்கும் அணுக்கள் விஷத்தன்மையை பெருக்கி இந்த உணர்வுகள் உணர்வு அணுக்கள் மாறுபடும் போது நமது உடலின் ரூபங்களும் மாறுபடுகின்றது.
அதே வேதனையின் எண்ணங்கள் நமக்குள் தோற்றுவிக்கின்றது. இப்ப குடும்பத்தில் கஷ்டம் என்றால் அந்த கஷ்டம் கஷ்டம் நஷ்டம் நஷ்டம் என்ற உணர்வு தான் நமக்குள் சொல்ல முடிகின்றதே தவிர இதிலிருந்து மீள வேண்டும் என்ற எண்ணங்கள் நமக்குள் தோற்றுவிப்பதும் இல்லை, தோன்றுவதும் இல்லை. நாம் சொன்னாலும் உங்க உணர்வு கேட்பதும் இல்லை. எதிர்நிலை நிறையாக மாறி நல்ல உணர்வுகள் பெறும் தகுதியை இழக்கச் செய்து கொண்டேதான் உள்ளது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மனிதன் விடுபட வேண்டும். இன்று தபோகுணம் என்று வர வேண்டும் என்று எண்ணினால் அம்மா அப்பா அருளால் அந்த துருவ மகர்ஷிகளின் அருள் சக்தியை பெறுவேன். எனக்குள் அறியாத சேர்ந்த தீய வினைகளோ பாவ வினைகளோ இதை அகற்றுவேன், அருள் ஒளியை எனக்குள் பெறுவேன் என்ற உணர்வுடன் வந்து பாருங்கள். இந்த தபோவன எல்லையை அடைந்த பின் உங்களின் உடல் சோர்வோ தலைவலியோ இருதய துடிப்போ படபடப்போ வயிற்ற வலியோ கைகால் குடைச்சலோ இது போன்ற தீவினைகள் இந்த எல்லையை அடைந்த பின் அது உங்களுக்குள் அது குறைந்து மகர்ஷிகளின் அருள் உணவால் உங்களுக்குள் அந்த மனபலம் பெறும் திறன் பெறுகின்றீர்கள். இதை உங்களுடைய அனுபவத்தில் பார்க்கலாம். இங்கே வந்த பின்னும் எனக்கு கஷ்டம் என்ற வார்த்தையை விட்டுவிட வேண்டும். அருள் மகிழ்ச்சி உணர்வை பெறுவேன். என் குடும்பங்களில் அனைவரும் நலம் பெறுவர், ஒற்றுமையுடன் வாழ்வோம். துருவ மகிழ்ச்சிகளின் அருள்சக்தியை பெறுவேன். என் தொழில் வளம் பெருகும், என் வாடிக்கையாளர் பெருகுவர். ஆக இதை போல எனக்குள் மகிழ்ச்சிகளின் அருள் உணர்வு பெறும், மலரைப் போல மனம் பெறுவேன், மகிழ்ந்து வாழும் சக்தியை பெறுவேன். என் பார்வையும் என் சொல்லும் என் வாடிக்கையாளர்களை உயர்வாக்கும், அவர்களும் உயர்வார்கள். நான் பார்ப்போர் நலம் பெறுவர், நான் பார்ப்போர் குடும்பங்களின் நலம் பெறும் என்ற இந்த எண்ணங்களை நீங்கள் எடுத்தாலே போதும். ஏனென்றால் நாம் உலகில் நாம் சம்பந்தம் இல்லாமலேயே ரோட்டில் செல்லும் போது ஒருவன் வேதனைப்படுகின்றான், அதை நாம் பார்த்து நுகர்கின்றோம். வேதனையின் அணுக்கள் நமக்குள் ஒன்றி விடுகின்றது. ஆக அவனில் விளைந்த அந்த வேதனையின் உணர்வுகள் வெளிப்படுவதை சூரியனின் காந்த புலனறிவு கவர்ந்து அலைகளாக மாற்றி விடுகின்றது. நாம் கூர்ந்து கவனித்த இந்த உணர்வுகள் ஊழ்வினை என்ற வித்தாக நமக்குள் உருபெற்று விடுகின்றது. நாம் செடி கொடிகளின் வித்துகளை ஊன்றிய பின் அவனவன் தாய் செடியின் தாய் மரத்தின் சத்துக்களை கவர்வது போன்று அந்த மனிதனின் உடலில் விளைந்த வேதனையின் உணர்வுகளை அது நுகர்ந்து தன் உணவாக எடுத்து விளையத் தொடங்கி விடுகின்றது. நாம் நுகரப்படும் போது அந்த உணர்வின் எண்ணங்களே நமக்கு வருகின்றது. நல்ல குணங்களை உருவாக்கிய அணுக்களுக்கும் அந்த நல்ல குணங்களை நாம் எண்ணும் நிலையை தடுமாறுகின்றது. பாலில் பாதாமி விட்டாலும் சுவைமிக்க இனிப்பை போட்டாலும் அதில் சிறிதளவு காரத்தை இணைத்து விட்டால் காரம் என்றுதான் நாம் சொல்வோம், இனிப்பென்ற நிலைகளை சொல்ல மாட்டோம். ஆனால் சத்தென்ற நிலைகள் இருப்பினும் காரத்தை தான் முன் என்று சொல்வோம். இதை போன்ற விஷத்தின் தன்மை கலந்து விட்டால் மயக்கம் வருகிறது என்றுதான் சொல்வோம், சிந்திக்கும் தன்மை இருக்காது. இதை போன்ற நாம் வேதனை பெற்ற உணவினை நுகர்ந்தால் நமக்குள் மயக்க நிலையும் சிந்திக்கும் தன்மையும் இழக்கப்படுகின்றது. மனிதனை பல கோடி சரீரங்களை மீட்டிய நல் உணர்வை விளைவிக்கும் அணுக்கள் அவருடைய செயலாக்கங்களை இழக்கத் தொடங்கி விடுகின்றது. இதை போன்ற நிலைகளிலிருந்து மீள்வதற்குத்தான் அருள் மகரிஷிகள் கூட்டிய அருள் வழிப்படி காலை துருவ தியானத்தில் அந்த மகரிஷிகளின் அருள்சக்தி பெற வேண்டும். ஈஸ்வரா, என் உடல் முழுதும் பரவ வேண்டும், என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் அனைத்தும் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிருடன் நினைவினை ஒன்று அந்த துருவ மகிழ்ச்சிகளின் அருள் சக்தியால் என் உடல் உள்ள ஜீவ அணுக்கள் அனைத்தும் என் உடல் நலம் பெறும் சக்தியாக மலர வேண்டும் என்று எண்ணும். இதை போல தான் பெற்ற சக்தி தனது மனைவி பெற வேண்டும் என்றும் அதன் உடல் முழுதும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி படர வேண்டும், துருவ நட்சத்திரத்தின் ஒளிகாந்த சக்தி படர வேண்டும் என்று எண்ணுங்கள். சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி படர வேண்டும், அவருடைய ஜீவ அணுக்கள் உயர்வு வர வேண்டும், அவருடைய பார்வையும் சொல்லும் என்னை உயர்த்தும் நிலையாக பெற வேண்டும் என்று மனைவி என்னை வேண்டும். ஆக அதே போல மனைவியும் தன் கணவனின் சக்தி உயர வேண்டும், அந்த அருளுணர்வு என்னை என்னை உயர்த்த வேண்டும், எங்கள் இருமனமும் ஒன்றிட வேண்டும், இந்த வாழ்க்கையில் இரு நாடா நிலை என்னை பெற வேண்டும், எங்களில் பெற வேண்டும். எங்கள் பார்வை எங்கள் குடும்பத்தில் அறியாது சேர்ந்த சாப வினைகள் பாவ வினைகள் அனைத்தும் அகற்றும் சக்தி பெற வேண்டும். எங்களுடைய குழந்தைகளோ அருள் மகிழ்ச்சி உணர்வுடன் ஒன்றி மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும். அவர்களின் வாழ்க்கையில் தெளிந்த மனமும் மகிழ்ந்திடும் உணர்வுகள் பெற வேண்டும். கல்வியில் கருத்தறிந்து செயல்படும் தன்மையும் உலக ஞானமும் உலகை காத்திடும் அருள் ஞான குழந்தைகளாக வளர்ந்திடல் வேண்டும், வளர வேண்டும் என்ற உணர்வினை உங்களுக்குள் இது பதிவாக்க வேண்டும். இதை போன்று நாம் இந்த உலகில் எவரையெல்லாம் பார்த்தோமோ அவர்களுக்கெல்லாம் மகிழ்ச்சியின் அருளுணர்வு படர வேண்டும். அவர்கள் வாழ்க்கையில் மலரை போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். அவர்களுடைய குடும்பங்களும் வசிஷ்டரும் அருந்ததி போன்று வாழ்ந்திடும் சக்தி பெற வேண்டும். நளாயினி போன்று ஒருவரை ஒருவர் மதித்து நடக்கும் சக்தி பெற வேண்டும். அவர்களது குடும்பங்களில் சாவித்திரி போன்று இருமணமும் ஒன்றிய நிலைகள் பெற வேண்டும் என்று இவ்வாறு நாம் எண்ணுதல் வேண்டும். நான் பார்ப்போர் குடும்பங்கள் எல்லாம் மகிழ்ச்சியின் அரிசக்தி படர்ந்து அவர்கள் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற வேண்டும். ஏனென்றால் நாம் யாரை வேதனைப்பட்டோரை பார்த்தோமோ அவர்களுடைய உணர்வு நமக்குள் பதிவு உண்டு. ஆக நாம் வேதனைப்பட்டோரை எதற்கே சென்றால் போதும், அவரை பார்த்த உடனே அந்த வேதனை உணர்வு நமக்குள் தூண்டப்பட்டு அந்த வேதனை உணர்வை சுவாசிக்கும் போது நம்மை எரியாமலேயே வேதனைப்படும். இதே போல நமக்கு எதிர்நிலையாக இயக்கிய உணர்வுகள் நமக்குள் பதிவாகி இருந்தால் அவர்களை பார்க்கும் போதோ அல்லது மற்றொரு நினைவுபடுத்தும் போதெல்லாம் நமக்குள் வேதனை உணர்வு சுவாசித்து நமக்குள் அவர் எவ்வாறு நம்மை கெட வேண்டும் என்று எண்ணினரோ அந்த உணர்வுகள் நமக்குள் விளையத் தொடங்கிவிடும். அந்த அணுக்கள் பெருக்கிவிடும். இதை போன்ற நிலைகளை நமக்குள் வளராது தடுப்பதற்கு இந்த காலை துருவ தியானம் நம் உடலுக்குள் அவர் உணர்வுகள் பதிவிருந்தாலும் என் பார்வை அவர்கள் குடும்பம் எல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணும் போது அந்த தீமையின் உணர்வுகள் நமக்குள் வளராத அவர் மகிழ்ச்சி உணர்வுகள் அதை இணைக்கப்பட்டு தீமையின் எண்ணங்கள் நமக்குள் வராது பாதுகாக்க முடியும். இதை போன்று கணவனும் மனைவியும் ஒன்றிய நிலைகள் கொண்டு எண்ணினார் யமனிடமிருந்து காப்பாற்றினான் மனைவி சாவித்திரி என்பது போன்று இருவரும் இவ்வாறு அந்த அருள்களை பெற வேண்டும் என்று இருவருமே எண்ணிய உணர்வு பிறருடைய தீமையின் நினைவாற்றல் தனக்குள் வராது தன்னை பாதுகாத்துக் கொள்ளும் நிலையும் பிறர் தீமை செய்வோர் எண்ணங்கள் நமக்குள் வளர்ந்துவிட்டால் கடும் நோயாக இருந்து அந்த வேதனை உணர்வு கொண்டு வெளியே செல்லும் போது வேதனை படுத்தியோர் உடலுக்குள் செல்லுகின்றது. பாசத்துடன் நாம் குழந்தைகளை வளர்த்தாலும் நாம் எண்ணியபடி பாசம் வெட்டை இழந்துவிட்டால் அவன் மேல் வெறுப்பும் வேதனையும் படுகின்றன. அவனை நினைக்கும் போதெல்லாம் இந்த வேதனை தான் படுகின்றது. ஆனால் இதை போன்ற அந்த வேதனை உணர்வுகள் நமக்கு வராது. மகிழ்ச்சியின் அருள் உணர்வு அருள் உணர்வு என் குழந்தையின் நிலையில் பெற வேண்டும். மெய்ப்பொருள் காணும் சக்தி பெற வேண்டும். அணுகந்தை அரசியலுடன் வாழ்ந்திடும் அந்த சக்தி பெற வேண்டும் என்றும் எண்ணுதல் வேண்டும். இதை போல குழந்தைகளுக்கு இந்த காலை துருவ தியானங்களில் இதைபோன்று நாம் நினைவுபடுத்தி இங்கு வெளியிடும் நூல்களை அவர்கள் படிக்கும்படி சொல்ல வேண்டும். அதன் வழி அவர்களை தியானிக்கும்படி செய்ய வேண்டும். இந்த காலை துருவ தியானத்தில் இதை போன்ற கேசத்தை போட்டு ஐந்திலிருந்து அல்லது ஐந்தரையிலிருந்து ஆறரைக்குள் இதை போல கேசத்தை போட்டு இந்த இசையுடன் உணர்வுகள் மகிழிலும் உணர்வுகளை அந்த அணுக்களுக்கு மகிழ்ச்சியூட்டும் நிலைகளுக்கு அதை உருவாக்கி அந்த மகிழ்ந்திடும் உணர்வின் அணுக்களை உணவாக கொடுத்து அந்த அணுக்களை சீராக வளர்த்தோம் என்றால் நமது வாழ்க்கையில் நம்மை அறியாத வந்த தீமைகளை அகற்ற முடியும். மெய்ப்பொருள் காணும் திறனும் நாம் பெற முடியும். இதை போன்ற நாம் வாழ்க்கை இதை எண்ணிய பின் அவரவர்கள் குடும்பத்தை சார்ந்தோர் பாட்டன் பாட்டி இவர்கள் அவருடைய கொல வழியில்தான் நாம் மனிதனாக உருவாகினோம். ஏனென்றால் அவர்களும் பல எத்தனையோ கொடுமைகளை செய்திருக்கலாம், பல தீய அணுக்களை கொண்டிருக்கலாம். அதனிலிருந்து காத்துக்கொள்ள தேளையோ பாம்பையோ எறும்பையோ மூட்டைப்பூச்சியோ கொசுவோ இதை போல அவர்கள் கொண்டிருந்தாலும் அந்த உயிரணுக்கள் அவர் உடலிலே சேருகின்றது. ஆனாலும் அவர்கள் உணர்வை கவர்ந்து மனிதனாக உருவரும் சக்தி வருகின்றது. அதன் வழிகளில் நம் அன்னதந்தையை அவர் உருவாக்கினார்கள். அதன் வழிகளில் நம் அன்னதந்தையும் இதை போன்ற நம்மை மனிதனாக உருவாக்கினார். அந்த கொல வழியில் வந்த நாம் நாம் அந்த மகிழ்ச்சியின் சக்தி பெற வேண்டும் என்ற எண்ணங்களை அவருக்குள் அவர்கள் நம் குலதெய்வங்கள் பெற வேண்டும் என்ற எண்ணங்களை எண்ணி இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற எங்கள் குலதெய்வமான அந்த உயிரான்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல்களும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலையில் அடைதல் வேண்டும். அழியா ஒளி சரீரம் பெற்று எங்கள் வாழ்க்கையை இருள் நீக்கி பொருள் காணும் திறனை பெறும் தகுதி எங்கள் நாங்கள் பெரும் சக்தியை கொடுக்க வேண்டும் என்று இவ்வாறு நீங்கள் உங்கள் குலதெய்வங்களை எண்ணி ஏங்கி பெறும். இப்போது நாம் பக்தி மார்க்கங்களில் அவரவர்கள் குலதெய்வங்களை நாம் வணங்குகின்றோம், பார்க்கின்றோம். ஆக அவர்களுக்கு என்னென்ன பதார்த்தங்களோ அதை வைத்து அழைக்கின்றோம். அதே சமயத்தில் இந்த குல தெய்வங்களுக்கு காவல் தெய்வம் என்று ஒன்றையும் வைக்கின்றோம். ஆக அவைகளுக்கு மற்ற உயிரினங்களை பலியிட்டு அந்த குல தெய்வங்களை காப்பதாக நாம் தவறான வழிகளில் இதை செய்கின்றோம். ஆக மற்ற உயிரினங்களை கொன்று அதை ரசித்து ஆனந்தப்படும் போது நமக்குள் இருக்கும் நல்ல குணங்களை அணுக்களை நாமளே மடியச் செய்கிறோம் என்று பொருள். ஆகவே எதை மடியச் செய்ய வேண்டும் என்று அன்று தத்துவ ஞானிகள் கூறியதை நாம் மறந்து விட்டோம், இழந்து விட்டோம். ஒவ்வொரு நிமிடமும் குலதெய்வங்களை வணங்கும் போதெல்லாம் எங்கள் குலதெய்வமான இந்த உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைந்து ஒளிபெறும் சரீரம் பெற்று பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று வாழ்தல் வேண்டும். எங்கள் இருளை நீக்கும் அந்த அருளொளி எங்களில் பாய்ச்சுதல் வேண்டும் என்று இவ்வாறு குலதெய்வங்களை வணங்குவோர் இதை செய்தால் அது நம அவர்களை விண்ணிலை செலுத்துகின்றோம், தீய வினைகளை கருக்குகின்றோம், உணர்வின் ஒளியை பெருக்கச் செய்கின்றோம். அவர்களும் என்னும் பதினாறு என்ற நிலைகள் அடையும் பருவம் பெறுகின்றனர். அவர்கள் பெற்று அவர்கள் உடல்களில் விளைவித்த உணர்வின் அலைகள் படர்கின்றது. நாம் எண்ணி இயங்கும் போது நமக்குள் அவரின் உணர்வை எளிதில் பெற முடிகின்றது. நமக்குள் தீமைகளை அகற்றும் திறனும் நாம் பெறுகின்றோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் இந்த துருவ தியான கேசட்டை வைத்து ஒவ்வொரு நாளும் நினைவினை துருவ மகரிஷியுடனும் துருவ நட்சத்திரத்துடனும் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் பெற வேண்டும் என்று ஏங்கி இதை உங்களில் பெருக்குங்கள். மனைவிக்கு பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். தம் குடும்பத்தில் இந்த நிலைகள் பரவ வேண்டும் என்று ஏங்குங்கள். எங்கள் குடும்பத்தில் அறியாத தீய வினைகள் அகல வேண்டும் என்று எண்ணுங்கள். ஆக நாம் பார்ப்போர் குடும்பங்களெல்லாம் நலம் பெற வேண்டும் என்று எண்ணுங்கள். இதை ஒவ்வொரு நாளும் காலை துருவ தியானத்தில் எண்ணினேன் என்றால் நமக்குள் நம் ஆன்மாவை தூய்மை அடைகின்றது. நம்ம உடலுக்குள் இருக்கும் ஜீவ அணுக்களுக்கும் அருஞான உணர்வை ஆக சக்தியாக செருகு ஏற்றுகின்றோம். அதன் உணர்வை அங்கு வளர்த்து விட்டால் அதன் நிலையாக மாறி அருள் மகிழ்ச்சியின் அல்வட்டத்தில் வாழ இந்த உணர்வுகள் நமக்கு உதவும். இதை நாம் மறவாது செயல்படுத்தல் வேண்டும். இனி நாம் மனிதனாக இனி நாம் பிறக்க முடியாது. இந்த உடலை விட்டு நாம் சென்றால் யார் மேல் பற்று கொண்டோமோ அந்த ஆசையில் நாம் நுகர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை கொண்டு உடல் அந்த உடலுக்குள் சென்ற பின் இந்த ஆசையின் உணர்வை அங்கே பேயாக்கும். நம் ஆசையின் உணர்வை அவனை சிந்திக்க முடியாது செயல்படுத்தும். அந்த உடலை மறிய செய்யுமே தவிர அந்த உடலுக்குள் ஆசையின் உணர்வு வேதனையின் தன்மையை உருவாக்கும். இந்த உடலை வீழ்த்தி விட்டு வேதனை அணுக்களாக மாற்றிக்கொண்டு வெளியே வந்த பின் விஷப்பூச்சியாகவோ தேளோ பாம்பாகவோ உருவாக்கும். ஆக கொடூர தன்மை கொண்டு கொதித்தெழும் உணர்வினை நம் குழந்தை மேல் இப்படி ஆகிவிட்டானே என்ற வேதனையும் கொதித்தெழும் உணர்வுகளை வளர்த்து விட்டார். நாம் அந்த உணர்வு நமக்குள் விளைந்த பின் யார் மேல் கொதித்தெழுந்தமோ அந்த நினைவின் ஆற்ற வந்த பின் அவன் உடலுக்குள் பேயாக சென்று அதே உணர்வின் தன்மையை உருவாக்கி அவனை வீழ்த்தி வைத்து வெளிவந்த பின் கொதித்தெழும் உணர்வுகளும் எதற்கெடுத்தாலும் வெறுப்பை அதர்ந்து உறிம்பி அந்த நாயோ நரியோ இவையெல்லாம் பகமைகளை கண்ட பின் அது உருமுவதும் அதனை கொன்றுவதும் கொல்லும் உணர்வுகள் தோன்றுவது போல நம்மை அறியாமலேயே மற்றவர்களை பழித்திடும் நிலையும் அவர்களை அழித்திடும் உணர்வுகளும் வெறுத்திடும் உணர்வுகளும் நமக்குள் தோன்றும். இத்தகைய அணுக்கள் நமக்குள் விளைந்து விட்டால் நமக்குள் இருக்கும் நல்ல அணுக்கள் மடிகின்றது. நம்மையே நாம் வெறுக்கும் நிலையும் வருகின்றது. வேதனை உணர்வு வளர்கின்றது. நம்மை அறியாமலே தற்கொலை செய்யும் நிலைகளும் அது வளர்ந்து விடுகின்றது. எத்தனையோ கோடி சரீரங்களை கடந்து இன்று நாம் மனிதனாக உருவாக்கிய இந்த உயிரை மதித்தல் வேண்டும். நம்மை உருவாக்கிய அவனிடம் நம்மை அறியாத போய் சேரும் இந்த தீமைகளை அரு மகிழ்ச்சி உணர்விலை நுகர்ந்து இந்த தீமைகளை தொடக்கல் வேண்டும். நாம் புதிதாக வீடு அழகாக கட்டுகின்றோம். ஆனால் தூசிகள் வருகின்றது, அதை தூய்மைப்படுத்துகின்றோம். தூய்மைப்படுத்தினாலும் தூசிகள் வருகின்றது, மீண்டும் அதை தூய்மைப்படுத்துகின்றோம். இதை போல நாம் எவ்வளவு தெளிந்த நிலையில் இருந்தாலும் உலகில் கண்ணோட்டங்கள் பிறருடைய நிலைகளை பார்க்கப்படும் போது இன்று பத்திரிகை வாயிலாக படித்தறிய விரும்பினாலும் உலகில் நடக்கும் தீமையின் உணர்வுகளை நுகர்ந்தறிகின்றோம். உலகம் தீமையாக செல்கின்றது என்ற நிலைகள் எண்ணுகின்றோம். அச்சுறுத்தும் செயல்களையும் நாம் நுகர்ந்தறிகின்றோம். அச்சுறுத்தும் அணுக்களும் நமக்குள் வருகின்றது. ஆக அந்த அணுக்கள் விளைத்து விட்டால் நம் உடலுக்குள் இருக்கும் நல்ல அணுக்களை அச்சுறுத்துகின்றது. நம்மை அறியாமலே பயமும் பயந்த வாழ்க்கையும் செயல்படுகின்றோம். பய அணுக்கள் நமக்குள் அதிகமாக உருவாக்கிவிட்டால் நாம் சிந்திக்கும் செயலும் இழக்கப்படுகின்றோம். சிந்தனையும் நமக்குள் இழக்கப்படும் போது நமக்குள் நல்ல அணுக்கள் அனைத்தும் அஞ்சியே வாழுகின்றது. ஏனென்றால் அச்சுறுத்தும் அணுக்கள் அதிகமாக அந்த வளர்ந்து விட்டால் அதனைக் கண்டு நம் உடலுக்குள் அஞ்சி வாழும் நிலைகள் வரும். பதட்டமும் பயமும் நமக்குள் உந்திக் கொண்டே இருக்கும். ஆக நல்ல அணுக்கள் வளராது. இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் நம்மை காக்கப்பட வேண்டும் என்றால் ஒவ்வொரு நிமிடமும் இந்த காலை துருவ தியானங்களை நாம் இதே போல தியானித்து மனைவிக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்றும் கணவனுக்கு அந்த சக்தி பெற வேண்டும் என்றும் எங்கள் பாரு எங்கள் குடும்பங்களில் அறியாது சேர்ந்த தீவினைகளை அகற்றுதல் வேண்டும். மகிழ்ச்சியின் அருசக்தி படர வேண்டும். எங்கள் தொழில் வாழகங்களும் அது படர வேண்டும். எங்கள் வாடிக்கையாளர்களும் நலம் பெற வேண்டும். நான் தொழில் செய்யும் இடங்களிலும் இச்சக்தி பரவ வேண்டும். அனைத்து உலக மக்களும் நலம் பெறுதல் வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் எடுத்துக்கொண்டால் பகமை என்ற உணர்வு நமக்குள் விளையாது. ஆக பண்பு என்ற உணர்வு நமக்குள் விளையும். ஆக நம்மை காக்க இது உதவும். ஆக இதை போன்ற நாம் ஒவ்வொருவரும் கால துருவ தியானத்தில் நீங்கள் செயல்படுத்துவோம். காரணம், இதையெல்லாம் இன்று விஞ்ஞான உலகில் காற்று மண்டலம் நச்சுத்தன்மையாக இருக்கும் இந்த நேரத்தில் அருள் மகிழ்ச்சியின் உணர்வை உங்களுக்குள் பதிவாக்கும் போது இந்த எண்ணத்தை கூர்மையாக செலுத்தி எப்படி கடவுளின் அவதாரத்தில் வரார்கள், சாக்கடையை நீக்கிவிட்டு அதற்குள் மறைந்துள்ள நல்ல பருப்பை நுகர்ந்து அதன் வாழ்க்கையில் அதை பெருக்கி மனிதனாக பிறக்கச் செய்ததோ, இதை போன்று நாம் இந்த வாழ்க்கையில் மனிதனாக பிறந்து நஞ்சினதென்று உணவினை ஒளியாக மாற்றிய அருள் மகிழ்ச்சிகளான துருவ நட்சத்திரமும் சப்தரிஷி மண்டலத்துடன் அவர்கள் வெளிப்படுத்திய உணர்வை நாம் நுகர்ந்து அதை வளர்த்து இந்த உடலை விட்டு சென்ற பின் அருள் மகிழ்ச்சியின் அருவட்டத்தில் நாம் இணைந்து அடுத்து உடல் பெறும் உணர்வுகள் கரைத்துவிட்டு உணர்வின் ஒளியின் இருளை மாய்த்து ஒளியின் சக்தியாக நாம் வாழ்ந்திட்டால் பேரண்டம் என்றும் என்றுமே அகண்ட பேரண்டத்தில் எங்கு வேண்டுமானால் இந்த நாம் நமது சூரிய குடும்பம் அழிந்தாலும் அடுத்து நாம் அகண்ட உலகில் நமக்கு வரும் உணர்வினை ஒளியாக மாற்றி ஒளி சுடராக மாற்றிக்கொண்டே இருக்கும். இதை போன்ற சப்தரிஷி மண்டலம் நமது பூமியில் இருப்பது போன்று ஒவ்வொரு மண்டலங்களும் இப்படி பல நிலைகளில் சப்தரிஷி மண்டலம் என்பது இந்த நாம் பூமியில் விளைந்த மனிதர்கள் இந்த துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் வாழ்ந்து வளர்ந்து கொண்டுள்ளார். சூரியனுடைய ஈர்ப்பு வட்டத்தில் நட்சத்திரம் கோள்களும் எப்படி அதன் ஈர்ப்பு வட்டத்தில் அதன் கணை கொண்டு அது வாழ்கின்றதோ, இதே போல மனிதனை பெற்ற பின் மனிதனின் ஒளி சரீரம் பெற்ற அவனின் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்ந்து கொண்டிருப்பதுதான் சப்தரிஷி மண்டலம். ஆகவே நாம் ஆறாவது அறிவு ஏழாவது நிலை பெற்றது என்றும் நிலையானது நமது எல்லை அதுவே ஆனது. ஆகவே நாம் அதன் வழி நாம் செல்வோம். உலகம் நலம் பெற நாம் தியானிப்போம். உலக மக்கள் மகிழ்ந்து வாழ தியானிப்போம். உலக மக்கள் அந்த துருவ மகிழ்ச்சியின் சக்தி பெற நாம் தியானிப்போம். நாம் எதை தியானிக்கின்றோமோ அந்த உணர்வின் ஆற்றல் நமக்குள் அது பெறுகின்றது. எல்லாரும் நலம் பெற வேண்டும் என்ற தவம் எல்லோருடைய பகமை நமக்குள் வராது. நமது உணர்வின் தவம் அவர்கள் பெற வேண்டும் என்ற உணர்வை வெளிப்படுத்துகின்றது. அவர்கள் பகமை கொண்டவராக இருப்பினும் நம்மை பகமையானவர் என்று எண்ணினாலும் நமது தவம் இதை அவர்களை மாற்ற உதவும். அவர்கள் பகமை உணர்வுகள் நமக்குள் வளராது, வளர விடாது. ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் மகர்ஷிகள் காட்டிய அருள்வழியில் இந்த வாழ்க்கை பயணத்தை செயல்படுத்துவோம். பேரின்ப பெருவாழ்வு வாழ்வோம். இனி பிறவியில்லா நிலையை அடைவோம். என்றும் பேரின்ப நிலையை நாம் அடைவோம் என்று இந்த வாழ்க்கையின் எல்லையை நாம் வைத்து இனி நாம் என்றும் அந்த பேரின்ப எல்லையை நாம் குறியாக வைத்து இந்த வாழ்க்கையில் வாழ்வோம்.